Hi students, welcome to Future Vision Study Centre. இப்போ நாம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ UG TET நியமன தேர்வு மேக்ஸ் மேஜருக்கான ஒரு அப்ராக்சிமேட்டான கட் ஆஃப். இந்த கட் ஆஃப் மார்க் இருந்தால் ஒரு சேஃபர் ஜோன், பட் வந்து not sure, but வந்து ஒரு சேஃபர் ஜோன். இந்த மார்க்குக்குள்ள இருக்கவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த not sure அப்படின்றது ஏன் சொல்றோம் அப்படின்னா, TET எக்ஸாம்ல பாஸ் பண்ணும் பொழுது அந்த வருடம் வைஸா கொடுக்கக்கூடிய அந்த கிரேஸ் மார்க்கை பொறுத்து தான் ஜாப் வந்து கன்ஃபார்மா இருக்கும். பட் இந்த கட் ஆஃப் இருந்தா ஓரளவுக்கு வந்து பயப்படாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட் ஆஃப் கொடுக்குறோம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு கட் ஆஃப் தான். ஸோ UG TET நியமன தேர்வுடைய இந்த கட் ஆஃப் வந்து நம்ம பயிற்சி மையம் சார்பா இப்ப ரிலீஸ் பண்றோம். ரைட், இப்போ ஓசி கேண்டிடேட் வந்து ஒரு 115 மார்க் எடுத்திருந்தால் ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கும். இந்த 115 மார்க் வந்து அவங்க வந்து சேஃப். ஆனா இதுலோட சேர்த்து ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு 3 மார்க் வந்து வேரியேஷன் வரலாம். 118 வரைக்கும் போலாம், இல்ல அப்படின்னா 112 வரைக்கும் வரலாம். சோ இது ஒரு வேரியேஷன்ஸ் வந்து மார்க்ஸ் வந்து இருக்கதான் செய்யும். அதே மாதிரி பிசி கம்யூனிட்டியா இருந்தா 105 கொஸ்டின்ஸ் வந்து, அதாவது 105 மார்க் எடுத்திருந்தா சேஃபர் ஜோன். பிசிஎம் வந்து கண்டிப்பா 100 பிளஸ் தேவைப்படுது. எம்பிசிஎம் வந்து 98 மார்க் இருந்தா ஓகே. அடுத்தது எஸ்சி 90, எஸ்சிஏ 85, எஸ்டி 80. இதெல்லாம் வந்து இப்போ இவ்வளவு மார்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க அடுத்தது சிவிக்கு வெயிட் பண்ணலாம். விரைவில் வந்து அந்த சிவி லிஸ்ட் வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடும் பொழுது இந்த மார்க்கை வந்து உறுதி பண்றதும் இந்த மார்க்ல இருந்து மாற்றங்கள் வரதும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு 100 மார்க் இப்ப இருக்கலாம் சேஃபர் ஜோன்ல. ஆனா நீங்க TET pass பண்ண வருடங்கள் வித்தியாசப்படலாம். இப்ப நீங்க ஒரு 100 மார்க், இன்னொருத்தர் 100 மார்க், ரெண்டு பேரும் 100 மார்க் இருக்கீங்க. ஒருத்தர் 2012 டெட்ல பாஸ் பண்றாரு, ஒருத்தர் 17 டெட்ல பாஸ் பண்றாருன்னா கிரேஸ் மார்க் வித்தியாசப்படும். அப்படி கிரேஸ் மார்க் வித்தியாசப்படும் பொழுது இந்த கட் ஆஃப் வந்து மாறுபடும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான், பட் இது இருந்தா ஓரளவுக்கு சேஃப் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. சோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருந்த எக்ஸாம்ல மார்க் ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு, ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. இந்த ஒரு தேர்வு வந்து முதல் முறையா வருது, அது ரொம்ப கடினமான தேர்வு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மேக்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு இந்த கட் ஆஃப் பார்க்கும்பொழுது மாணவர்கள் படிக்க தயாரா இருக்காங்க. எப்பயுமே வந்து வெற்றி பெறதுக்கான ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு. அதுல வந்து நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காங்க. கரெக்டா? சோ அப்போ இந்த கிரேஸ் மார்க்கினுடைய அடிப்படையில் வந்து இது ஃபைனலைஸ் ஆகும். அடுத்தது இந்த சிவில ஒரு இஷ்யூஸ் இருக்கு. அதாவது சிவி போகும்பொழுது, சிவி போனா 90% உங்களுக்கு சிவி லிஸ்ட்ல உங்க பேர் வந்துருச்சுன்னா 90% கன்ஃபார்ம், ஒரு 10% பெண்டிங் இருக்கும். ஏன் அப்படின்னா சிவி 1:1.2 கூப்பிடுறாங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 5 பேரை நாங்க கூப்பிடுவோம், 4 பேத்துக்கு ஜாப் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அது அர்த்தம்.
அப்போ அந்த இடத்துலயுமே உங்களுக்கு அந்த போஸ்டிங் வந்து கிடைக்கலாம், கிடைக்காமையும் போலான்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் கோட்டாஸ் இருக்கு. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, ஓகே, கவர்மெண்ட் டீச்சர்ஸ் இந்த எக்ஸாம்ஸ் எழுதுனா அவங்களுக்கு தனியா ஒரு ஸ்பெஷலைஸ் கோட்டா இருக்கு. அதுவும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த கட் ஆஃப் வந்து கொஞ்சம் மாத்தும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புதிய வேக்கன்சி. இப்போ வேக்கன்ஸே பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கால்ஃபர் வரும்போது ஓவராலா 2222, அப்புறம் வந்து ஒரு 360, அப்புறம் ஒரு 610. இன்னமும் நிறைய பத்திரிகை நியூஸ்ல வந்து 2000 வேக்கண்ட்டுக்கு மேல இந்த யூஜில இருக்கு அப்படின்னு நியூஸ் வருது. அப்போ நாங்க எதிர்பார்க்கிறோம் இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 500 to 800 vacant extend ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்க எதிர்பார்க்கிறோம். சோ அப்போ டோட்டலா வந்து இந்த 3192 வேக்கண்ட் இப்போ பிரசன்ட்ல இருக்கு. இதெல்லாம் மேக்ஸுக்கு வந்து 355 வேக்கண்ட் இருக்கு. சோ இன்னும் இந்த போஸ்டிங்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா இந்த 355 அப்படிங்கிறது சராசரியா ஒரு 100 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ ஒரு 400 வேக்கண்ட்டை தாண்டுது சார், 450 வேக்கன்சி வருது அப்படின்னா கட் ஆஃப்லயும் நிறைய மாற்றங்கள் வரும். சரிங்களா? சோ அது ஒண்ணு இருக்கு. அடுத்தது இதுல பாஸ் பண்ண ரேஷியோ வந்து பயங்கரம், 12,700 மேல மேல பாஸ் பண்ணிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. சோ இது எல்லாம் சேர்த்து தான் இந்த கட் ஆஃப் வந்து நிர்ணயிக்கும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான கட் ஆஃப், எவ்வளவு நாங்க இருந்தா சேஃப் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலான விஷயம். இவ்வளவு மார்க் இருந்தா ஓகே, எலிஜிபிலிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இந்த மார்க்குக்கு குறைவா இந்த கம்யூனிட்டியில இருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னா நீங்க வந்து உடனடியாக அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பிக்கு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரியா? இந்த கட் ஆஃப் வந்து உடனடியாக அடுத்து பிஜிடிஆர்பிக்கு போயிடணும். இந்த மார்க்குக்கு கம்மியா இருக்கிறவங்க, ரைட்டா? இந்த மார்க்குக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னு டிராவல் பண்றீங்கன்னா கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணி இந்த ஃபைனல் ரிசல்ட் விரைவில் அறிவிச்சிருவாங்க, அதை பார்க்கலாம். சரியா? சோ அப்ப அபிஷியலா இந்த நியூஸ் வர வரைக்கும் நாம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சோ இப்போதைக்கு இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் பட் not sure. நல்லா யாராலையுமே சொல்ல முடியாது, எந்த ஒரு ஆசிரியர்னாலேயோ இல்ல ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தாலேயோ எக்ஸாக்டா இதுதான் அப்படின்னு தான் சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற தேர்வுக்கும் இந்த தேர்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதுதான் இந்த டெட்டோடைய கிரேஸ் மார்க். இந்த கிரேஸ் மார்க்கை பேஸ் பண்ணி தான் இந்த போஸ்டிங் ஃபைனலைஸ் ஆகும். சிவி வரும்பொழுது வரும் வரை வெயிட் பண்ணுங்க. சிவி வந்தால் உறுதி. அந்த சிவி வந்ததுக்கு அப்புறம் அந்த 1:1.2 இது ஃபைனலைஸ் ஆனாதான் உறுதி, இதுதான் கேரண்டி. ஸோ அது வரைக்கும் நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். பதட்டப்படாம நீங்க ரிலாக்ஸா இருங்க. கண்டிப்பா நீங்க ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Okay, wish you all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.